பாக்கிறே.
அட உள்ள வாங்க பொழந்து நான் காட்டுறேன்.
ஆத்தாடி வேணாம்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி ஈரசாவுக்காக. மல்லு வீட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தழகி கட்டி பிடிக்கு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
ஆஹா
மல்லு வீட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தழகி கட்டி பிடிக்கி முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
ஓரி
மார்கழி மாசம் பார்த்து மாறுல குளிராச்சு.
ஏது ஏ ஏதுடா உம்பா போச்சு உனக்கு ஏதிலையாச்சு.
சத்தம் பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோலே. பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னாலே. எக்கு தப்ப வீணா
அந்த நிலாவத்தானா கையில புடிச்சு ஏ ரசாதிக்காக.
செய்ய ராசாவுக்காக.
ஆளா பாரு.
ரத்தினமே முத்தம் வைக்கவன் உனக்காக பட்டணம் போய் வைக்கல் வைக்கவா. வெக்கத்தைய பொத்தி வைக்கவன் உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா. ரத்தினமே முத்தம் வைக்கவன் உனக்காக பட்டணம் போய் வைக்கல் வைக்கவா. வெக்கத்தைய பொத்தி வைக்கவன் உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா. ஓடிவா ஓட பக்கம் ஒதுங்கலாம்.
அடியே ஒதுங்கலாம் இதுவாக.
மாசத்தில மூணு நாலு அமுக்கணும் பதுவாக. முருகா ஓடிவா ஓட பக்கம்.
ஒதுங்கலாம் இதுவாக.
அதுக்குள்ளே வீணாம் இங்கு ஆளுக வருவாக.
ஏமா
காத்தடிச்சா தங்காதடி மல்லியப்பு மாறாப்பு. கையிருக்கு காவலுக்கு வேணாமுங்கே வீராப்பு. உள்ள பாரு ரெண்டு டூப்பு.
ஏய், என்ன லூப்புன்ற?
அந்த நிலாவத்தானா கையில புடிச்சு
செய்யரசாவுக்காக
ஆத்தாடி கொஞ்சம் நான் பாக்கிறேன்.
எங்க எங்கே கொஞ்சம் நான் ஆட உள்ள வாங்க பொழந்து நான் காட்டுறேன்.
அட எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்கிறேன்.
அட உள்ள வாங்க அதை நான் காட்டுறேன். அந்த கொலாவத்தான் நான் கையில புடிச்சு ஈ ராஜாவுக்காக.
ஆஹா ஆ எப்படி வந்திருக்கான்னு பாருங்க தோழி.
நன்றி நன்றிங்க.
ஆ எது?
ஆத்தாடி நல்லா இருக்கா மாமா? நல்லா இருக்குன்னு வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும்.
ஏன்
ஏதாவது நோங்குனா ஒரு மயிரும் கிடையாது.
ஏன் அதெல்லாம் சூப்பர் பிள்ளையா இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் விடுமா.
அப்படி இல்லை மாமா, சூப்பர்னா நீங்க எல்லாம் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு வருவீங்க.
ஏமா இந்த எவ்வளோ அழகான பிள்ளையா இருக்க.
நீங்க எல்லாம் ஏமாந்துடக்கூடாது.
ஏன்?
மாமா நல்லா ரசிச்சு கை தட்டுறாங்க.
ஆமாம், நல்ல பொம்பளை பிள்ளைன்னு தட்டுறாரு கையே.
ஆனா அந்த பாவப்பட்ட ஜீவனுக்கு நீங்க அப்படி நினைக்கிறது தப்பு.
என்ன தப்பு?
உங்க பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் இங்கேயும் கிடக்குது.
என்னம்மா சொல்ற?
ம் தூ தூத்துக்குடி குத்தனாரு.
ஐயா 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 குடிசாமி ஐயா ஐயா ஐயா
சாண்டை குடிக்கிய பொம்பளை வந்தாலும் விட மாட்டேன், பொம்பளை மாதிரி இருந்தாலும் விட மாட்டேன்.
ஐயா.
சீ, ஒரு பொம்பளை நடமாட முடியுதா? ஆத்தடி ஆத்தே. முருகன் மாமா, வயசுக்கு வந்ததுலேருந்து நான் இன்னும் எந்த ஆம்பளை முகத்தையுமே பார்த்தது கிடையாது.
என்னம்மா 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 சொல்கிற? வயசுக்கு வந்ததுலேருந்து ஆம்பளை முகத்தை பார்க்கலையா?
ஆமா,
என்னம்மா அது வரைக்கும் என்ன பண்ண பண்ணி?
மனசு ஒரே சங்காட்டமா இருக்குங்க.
ஏய் சங்கட்டமாக இருக்கா?
ஆமா,
ஏன் அப்படிலாம் சொல்லக்கூடாது, சின்ன பிள்ளை தானே இருக்க.
சின்ன பிள்ளை மாதிரி தான் தெரியும், வாழவே பிடிக்க மாட்டேது.
என்ன உனக்கு மனசு மனசில்? ஏம்மா அப்படி?
என்ன பண்ணி என்ன சுகத்தை?
அத்த இந்த ரெண்டாவது ஒருத்தன் வந்துட்டேன்.
என்னம்மா
ஆஹா,
நீ தடவுறத பார்த்தா நீ ஆல் ரவுண்ட் இல்லை, ஆல் ரவுண்டா இருப்ப போல. மாமா எல்லாம் என்னை பார்த்தோன்னே ஒரு மாதிரி நோக்கம் வருது போல.
என்னம்மா அப்படி கிளம்பிட்டாங்க? இல்லை இல்லை உன் பின் போர்ஷன் அப்படி இருக்குமா பார்க்கறதுக்கு?
ஏன் வேணா ராதாச்சல்கிட்ட வர வேண்டியதானே, அவ வெதர் அவ வெதர்ல அடிச்சிருவா.
ஆ அந்த பிள்ளை.
முருகே மாமா, எல்லா பேரும் வர்றாங்க தடவுறாங்க, ஆனா நீங்க மட்டும்தான் நல்லா இருக்கீங்க.
அப்புறம் சரி, உடனே நான் கூட்டி போயிடுவேன்ல காலையில்.
வாய்ப்பு இல்லை ராஜா, ஈட்டிக்கு ஈட்டி எதிர்மான வாயாது
ஏன் ஒன்றும் இல்லை, பேசி பேசாமல் படு வாமா பார்த்துக்கலாம்.
வேணாங்க.
ஆ
நீங்கள் நானும் அவுத்துக்கிட்டு நின்றா முண்டமா தெருவில் தான் நிற்கணும்.
இல்லை அன்னைக்கு போனோம்ல காரில் போய் பார்த்தோம் பார்த்தியா?
வேணாம் வேணாம், நீங்க நினைக்கிறது தப்பு.
ஏன் ஏன் ஏம்மா சொல்லு பார்க்கலாம்.
நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல போறேன். நீங்க வந்து பெரியப்பா வாங்க போறீங்க.
பெரியப்பா போறேண்ணா?
ஆமா,
என்னம்மா சொல்கிற? யாரும்மா எப்படி மணி பெரியப்பா போகிற நீ? அதுக்கெல்லாம்
இப்ப நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேன் மாமா.
முழுகாம இருக்கியா?
ஆனா இந்த பிள்ளைய நாளைக்கே போய் கழிச்சிடலான்னு இருக்கேன்.
ஏய் என்னம்மா சொல்கிற? ஏம்மா அப்படி?
ஒரு பெண்ணுக்கு என்னங்க ஆசை இருக்கும்?
என்ன ஆசை இருக்கு?
முதல் முதல்ல மாசமானா தான் புருஷங்கிட்ட சொல்லணும்னு ஆசை இருக்குமா?
கண்டிப்பாக அதானே ஆசை, சொல்ல வேண்டியதானம்மா.
எனக்கு அந்த ஆசை இருக்கும் தான். மூணு மாசமா வயிற்றுல புள்ள வளர்ந்துக்கு இருக்கு.
சரி,
இந்த விஷயத்தை என் புருஷங்கிட்ட இப்ப சொல்லிடலாம் பிறகு சொல்லிடலான்னு ஏங்குறேன், முடியல மாமா,
ஏம்மா புருஷன் சண்டை போட்டுக்கிட்டியா? சொல்ல வேண்டியதானம்மா.
முடியாது.
ஏன்
அவர் வெளிநாட்டுக்கு போய் எட்டு வருஷம் ஆச்சு.
வெளிநாட்டு போய் எட்டு வருஷம் ஆச்சு, மூணு மாதம் முழுகாமல் இருக்கியா?
ஆமா
யாரும்மா அதுக்கு புருஷன் தாப்பேன்?
ஆமா, அவனே நொட்டுனாத்த என்ன ஊர்ல ஆம்பளைக்கா வந்தா?
இப்படி ஒரு பொம்பளை எங்கே உலகத்தில் பார்த்தீங்களா?
எனக்கு தேவை பிள்ளை, யாரு வந்து தப்புன்னு எனக்கு என்ன என்ன வரும் மாதிரி சைஸா பாக்குறியா மாமா?
ஆஹா, அவர் தான் அந்த ராஜா செல்வி உளிப்பட்டு உள்ள அவர் தான்.
அப்ப நீ தானே அடி எல்லாவே அங்க போயிடாத, அம்மா ஜலிக்கு பிரயோசனம் இல்லை.
அவர் என்ன? ஏய்
இப்படியே உட்காந்து நாடகம் பார்த்தா பொழைச்சுக்கிருவேன். குப்புற படுத்தன்னு வச்சுக்க, எடுத்து வதக்குன்னு ஒரே எறி. ஏ தோழி தோழி வாடி கண்டார ஓலி.
கூப்பிடல.
ஐயோ எங்க போயிட்டான் தெரியலையே. ஆ
எங்க அவள? டேய், இந்த பிள்ளை உள்ள என்ன பண்றாங்க அவங்கள? டேய், இந்த ஒரு ஐயனாரை தூக்கிடுறாப்புல.
வந்துருச்சா? அதுக்குள்ளயுமா வந்து
ஆடி ஆத்தி
என்னடி
போ. பொம்பளை கிட்ட பொம்பளை கூட தோத்து போயிடும். இந்த கொணட்டல் குடும்பத்துக்கு சுத்தமாக ஆகாது.
உனக்கு உனக்கு ஏன் வலிக்குது? இருக்கிறவே ஆற்றாக. இது எதுக்குடி இந்த உடம்பு எதுக்குடி ஆக போகுது?
உண்மைக்குமே முதல் மரியாதை எதுக்காக போகுது?
செத்து போயிட்டா ஒன்று மண்ணு திங்க போகுது, ஒன்று நெருப்பு திங்க போகுது.
அதுக்கு
ஆண்டவன் கொடுத்த சொத்து ஆளுக்கு நாலு குத்துன்னு போயிடணும்.
அப்படி சொல்லுமா.
ராஜாத்தை கேட்டுக்கங்க, மழை மாசத்துல வரும். லூசு முண்டை,
எவங்களையும் சொல்ற, அவங்க புள்ள என் புருஷங்க தாண்டி.
உன்னை இப்போ தானே சொன்னேன் காலை கட்டாதன்னு. சொன்னா இல்லையா? கையாடுமா, காலை கட்டப்படாது.
டேய் இல்லைம்மா, அந்த பிள்ளை வந்தவொடனே அவருக்கு ஒரு நோக்கம் கிளம்பிருச்சு.
ஐயோ, ஆனா உனக்கு உனக்கு இப்படி ஒரு ஆளா? ஐயோ எப்பா.
அடியே, உன் ஆள் அழகும் உன் அபிநயமும் உண்மைக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா?
ஏண்டி ராதா இருந்து என்னடி பண்ணியோ?
உண்மைக்குமே மங்களகரமா வந்திருக்கிற. ஆ ஆமா, சொல்லு.
நீ என் உயிர் தோழி தானே. ஒன்று விஷயம் கேட்கவா ராதா?
என்ன?
மண்டை அரிச்சா மண்டையை சொரிஞ்சுக்கலாம்.
உன்
டேய்
நல்லா இருப்ப. அதை சொல்லணுமா? தூத்துக்குடி கொத்தனார் ஒரே குத்து சிவனேன்னு இருந்துக்க. நீ நூறுரூவாயை கொடுத்துப்புட்டு எல்லாத்தையும் பேச சொல்லுவேன்.
டேய்,
ஓ, நூறு ரூபா கொடுத்து இழந்திருக்க.
விடுவட்ட பயல.
ஆனா இதுக்கு நீ நூறு ரூபா கொடுத்துருக்க, நீ பெரிய லொப்ப முடியாதான் இருப்ப.
மோட்டா மாமா, மாமா எந்த பக்கத்து உட்காந்து இந்த மண்டை பாரு பல பலன்னு இருக்கேடா, பலாப்பழம் மாதிரியே.
எங்கம்மா மொட்டை மாமாவே?
என்ன ஒளியிறிய என்ன?
என்னன்னு தெரியல.
எங்க ரெண்டு பேர்த்துல யாரு வேணும் சொல்லு பாப்போம்.
ஆ
ஆனா ரெண்டு பேருக்கிட்ட வந்தாலும் நீ செவன் தான் கிடக்க போற.
இல்லை, அவர் குளிக்க போடுவோம்னு சொல்றாரு.
ஏய், ஒண்ணுகிட்ட வந்தா சிவனேன்னு கிடப்பாப்புல. சோளம் விதைக்க சார்.
கை இழுத்துற. சரி, காவலுக்கு போகணும் தானே?
இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா? காவலுக்கு போகணும்.
அம்மா அம்மாடி சரி, நான் பத்தினி, நான் பத்தினிடி, பத்த கூட திணிப்பேன்னு அர்த்தம்.
அம்மா வருவாங்க. அடக்க உடக்கமாக இருந்துக்கணும். உனக்கு சொல்லித்தர தேவையில்லை. நீ எப்படி எப்படி ஆ என்னப்பா பத்தினா என்ன அர்த்தம்?
நீ பத்துன்னா இங்க.
என்னடி நான் எது சொன்னா ராதா, நான் எது சொன்னாலும் ஏடி கோவப்படுற?
எல்லாத்தையும் திணிப்ப. ஆ
டேய்
நான்லாம் கோவப்படவே மாட்டேன். யாரு வந்தாலும் விட்டு கொடுத்து போயிருவேன்.
ம் ஏன் ம் கையை அதுக்குள்ளே வைக்காதன்னு சொன்னேன்ல உன்னைய.
என்னத்துக்கு இந்த உடம்பு ஆக போகுது? பல்லு இருக்கிறவே பக்கோடா திங்கிறியா, நாக்கு இருக்கவே நக்கிட்டு போறியா?
கையை இதுக்குள்ளே வைக்காத. கையை எடியா, கையை எடியா, கையை இதுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காம எடியா கையை.
டேய் ஏய், உங்க ரெண்டு பேரும் பார்த்தோன்னா பாவம் பழைய ஆசைமா விட்டுமா. ஆ ஆத்தாடி,
சோழி முடிச்சு.
இதுக்கு தானே ஆசை. அம்மம்மா
ஏண்டி ஜாக்கெட்டில் எங்கே தைக்கிற?
பாத்தியாடி எப்படி நல்லா இருக்கலாம் மாமா?
ஆ பின்னாலே முன்னாலே. ஆ
இப்படி வந்தா தாண்டி கிளுகிளுன்னு இருக்கேன்.
என்ன ஐம்பது பேரும் விடிய விடிய கிட்டி வச்சுக்கிட்டு தான் கிடக்கணும். ஒழுக்கமாக இருந்துக்கணும்.
பரவாயில்ல, திறமைக்கு பரிசு.
அம்மா அம்மா வராங்க.
அம்மா
சின்ன குயில் பாடும் பாட்டு,
ஆமா மாமா.
சின்ன குயில் பாடு பாட்டு கேக்குத.
கு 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 கு
சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா?
கு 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 கு
தம்பிகளே தங்கைகளே தேரில் என்ன ஏற்றுங்கள், உல்லாசமாய் உற்சாகமாய் ஊரை சுற்றி காட்டுங்கள்.
சின்ன குயில் பாட்டு பாட்டு கேக்குத,
கு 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 கு.
ஓடும் மலை மேலே தன்னந்தனியா கங்கை நதிக்கென்ன கட்டுத்தனியா, அடவானம் எங்கு போகும் அங்கு நானும் போவேனே. ஏற்றமிடுவோடையை இப்போதுதான் பார்க்கிறேன், மைனாக்களின் பாசையை இப்போதுதான் கேட்கிறேன். பிருந்தாவனம் இங்கே காண்பேனே. லலலலலலா சின்ன குயில்
சின்ன குயில் பாடு பாட்டு கேக்குதா?
கூ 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 கூ. ஆகா இந்த பூமி புத்தம் புதுசு, ஆசை வைத்ததாலே பொங்கும் மனசு, அடவாசம் வீசும் பூவில் நானும் வாசம் செய்வேனே. தாவி எங்கு ஓடினேன், தாயின் மடி தேடினேன், பூவனங்கள் எங்கிலும் பூஜை செய்ய போகிறேன். என் சோலையில் ஆடும் பூவாவே. லலலலலலா.
சின்ன குயில்
சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குத.
கு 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 கு.
தம்பிகளே தங்கை தேரில் என்னை உல்லாசமாய் ஊரை சுற்றி காட்டுங்கள்.
தங்கைகளே ஏற்றுங்கள், உற்சாகமாய் காட்டுங்கள்.
சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா?
பாடு பாட்டு கேக்குதா?
குக்கு குக்கு கூ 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 கூ. தீர்காயிலா இருக்கணும் முருகன் அருளால. அப்பா புதுசா யாரையோ வேலைக்காக.
இந்த
அடாடாடா வாங்க வாடி.
அம்மா அம்மா ஏய் தள்ளி கடி.
என்னம்மா?
கடி கடி.
ஏ தள்ளி தள்ளி வா.
அம்மா
நல்லா இருக்கணும், தீர்க்க சுமங்கலியா தீர்க்க ஆயிலா இருக்கணும். வாங்க வா.
போறங்க டக்குட்டு போ.
அடியே என்ன ஒரு மார்க்கமா இருக்கியே,
அம்மா என்னங்கம்மா, பெண் என்றால் அப்படித்தானே இருக்கணும்.
ரொம்ப அழகா இருக்கியேடி, பொம்பளை மாதிரி இருக்க.
அம்மா உங்களை விட பொம்பளை தான், பொம்பளைன்னு சொல்லி தொல்லடி, பொம்பளை தான்.
பொம்பளைதாம்மா, பொம்பளைதாம்மா, பொம்பளைதே.
ஈ அங்க பாரு வண்டு கடிக்குது.
இல்ல வந்துமா மச்சான் மச்சான்.
இந்த அந்த
அஜி.
ஆ வண்டு வச்சு தண்டுல கிளிப்புறாது.
ஏய் இங்க வாடி.
அம்மா
ஈ ரொம்ப அழகா இது, இந்த நகையில ரொம்ப அழகா இருக்கே.
என் வீட்டுக்காரர் வெளிநாட்டுல இருந்து எடுத்து போட்டதம்மா.
இது எத்தனை பவனு?
ஆஹா,
இது வந்து எட்டு போவேன்.
எட்டரையாது.
ம் இந்த அட்டைக்கு வந்து மூணு, இது வந்து அஞ்சு.
இந்த அட்டிகை
இந்த மாட்டில் மட்டுமே மூணு பவன்.
அளக்குற இந்த மாதிரி இந்த மாட்டலை பத்தி பேசாத, எனக்கு வயித்தெரிச்சலா இருக்குது. மாட்டலாம் அந்த கொட்டையை பாரு.
மொத்தம் எத்தனை மொத்தம் எத்தனை பவுன் இது?
மொத்தம் இருபத்தஞ்சு தேரும்.
அப்படி
ஏய் ஆமா, இவ்வளவு நகைய சொல்லிக்கிறியே, இதெல்லாம் எங்க வாங்கின?
பிடிக்காது விளக்க ஆமா, நானாவது தங்கம், நீங்க வைரத்துல சொல்லிக்கிறீங்க.
பெருசா ஒண்ணு போட்டிருந்தேன், கழுத்து வலிக்குதுன்னு கழட்டி வச்சிருந்தேன்.
சுச்சோ. அப்புறம் நீங்களும் எங்க வாங்குனீங்க?
ஆமாடி, இது நான் ஊர் தலைவர் மக அப்படித்தான் போட்டிருப்பேன்.
பிரசிடண்ட் மகளா?
ஆமாமா.
நீங்க
அடியே, நீ இதெல்லாம் எங்க எடுத்த?
அப்படியா? நான் கிளர்க்கு மக. நீங்க இதெல்லாம்?
நான் இதெல்லாம் கடையில் எடுத்தேன். நீ?
நான் கடைக்கார திரும்பி இருக்கவே எடுத்தேன்.
ஏய் இங்கே வாரு, திருட்டு பக்கி.
லவாணி. ஆ
கடைக்காரு திரும்பி இருக்கும் போது எடுத்தா அது களவாணித்தனம் இல்லையா?
அது அவன் அசால்ட்டு தனம்.
அப்படிங்கிற அப்படி இருக்க கூடாதுன்னு தானே அங்க வந்து அந்த இது கண்காணிப்புக்கு ஒளிப்பதிவுலாம் வச்சிருக்காங்க.
ம்,
இந்த காணொளி இருந்துச்சா?
ரெண்டு சிசிடி கேமரா இருந்துச்சுமா. நான் இழுச்சா வச்சிருக்கியா?
என்ன செய்தாய்?
கேமராவில உள்ள தூக்கி மூடிட்டேன். பால் குடிச்சிட்டியாப்பா?
ஏய் இங்க வா, பேச்சுவார்த்தை சரியில்லை, ஒழுக்கமாறு, அப்பதான் வேலையில சம்பளத்தை சேர்த்து கொடுப்போம்.
சரி, கோச்சுக்கிறாதீங்கம்மா. ஆ சரிங்க.
வேலையை விட்டு முதல்ல இமிடியட்டா காலி பண்ணுங்கம்மா.
அடடா கொண்டையும் பூவும், அடடா. உன் பேர் என்ன?
என் பீரா குனிஞ்சு குத்துற குருவம்மா.
ஆ, உன் பேர் என்ன?
சூப்பர் பேர்.
சீ, என்ன இப்படி இருக்கு இந்த பேரு? இந்த பேரே வித்தியாசமா எப்படி கூப்பிடு?
அப்பா வச்சதுங்கம்மா.
ம்
அப்பா அம்மாவுக்கு பேர் இருக்கா?
இருக்கு.
என்ன
அப்பா பேரு நிமிந்து குத்துற நீலமேகம், அம்மா பேரு படுக்க குத்து பார்வதி.
பாரா?
ஆ ஏண்டி இந்த உட்காந்துருக்கிற மாமா அவர் பேர் என்ன?
இவங்க கூட என் சொந்தக்காரங்க தான். ஆ ஆ, அவர் முரட்டு குத்து முருகண்டி, அவன் பொழந்து குத்துற பொண்ணுமணி, அவரா சைடு குத்து சத்தியமூர்த்தி,
அவர் பேர், இவர் பேர்
ஆஹா
மாமா தாளம்.
ஆட்டி குத்துற ஐயனாரு.
ஏபி தங்கராணி, நீ நான் உயிர் தோழி தானே.
என்னடி உயிர் தோழி ஏதி?
உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன், என்னை விட்டு நீ பிரிய மாட்டே.
ஆமாடி.
எல்லாத்துக்கும் பேர் வைக்கிறியே, எனக்கு என்ன பேர் வச்சிருக்கிற?
ஆ, உனக்கும் பேர் இருக்குடி.
என்ன பேர்?
உன் பேரு தான் ராத்திரி குத்து ராதா செல்வி.
ஆ
அத்தாடி.
எத்தனை பேரை குத்துறன்னு தெரியல.
விளக்கமாறு விஞ்சு வயிறு.
பேர் சூட்டு விழா முடிஞ்சிருச்சா?
நல்ல பேர் வச்சிருக்காம்மா. எனக்கு
நல்ல பேரா, நல்லா இருக்கு பேர்கள்லாம்.
அம்மா சரிங்கம்மா.
நான் கவனிக்கலானா இருந்துட்டு போட்டோம். அடியே வேணாம் வேணாம், சரி இருக்கட்டும்.
அம்மா எங்கம்மா?
நம்மளாம் எங்க போறோம் தெரியுமா? நம்மளாம் திரைப்பட காவலுக்கு போறோம்.
ஆத்தி மிக்க மகிழ்ச்சி அம்மா.
உங்களோட சேர்ந்து போறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆமா, உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு பொசு பொசுன்னு இருக்கு.
ஏய் அப்படி சொல் பத்தியா, எங்க கூட வந்தா அப்படிதான் சொல்லுவியா நீ?
இல்லம்மா, கீழே இருக்கிற பட்டன் கலண்டுருச்சா எப்ப கீழே விழுமோன்னு பயமா இருக்கு.
பொம்பளை புள்ள மாதிரி போடவே எங்க கால்ல தண்டை கொலுசு ஏது இதெல்லாம் யாரு வாங்கி போட்டது?
ஆமா, எல்லாம் வெளிநாட்டு காசு தான்.
நல்ல உள்பாவோட கட்டியிருக்கியாடி,
ம், மண்டையை விட்டு பாருடி.
ஏய் துண்டா கட்டியிருக்காடி.
நீ வேற பாவனை வைக்கல, நான் துண்டை எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏ பேசிக்கொண்டே நந்தவனத்தை அடைந்து விட்டோம். அழகான நந்தவனம் பார்ப்பதற்கு மனசுக்கு
அட அட அட,
சில வதட்டமா மேக்கப் பண்றானம்மா.
மகிழ்ச்சியா இருக்குடி.
பாருங்கம்மா, இவளுக்கு பொறாம.
செலவே பண்ண மாட்டா, கட்டுவ மசியோட புடவை நினைக்கிறேன். சொன்னதா இல்லையா? சரி இருக்கட்டும். அடியே, நான் இப்ப வந்து நீ வந்து அபிநய சுந்தரியாச்சே, நான் பாடல் பாடுவேனா, நீ அபிநயம் பிடிப்பியா?
சரிங்கம்மா. அம்மா, நீங்க பாடுகின்ற பாடலுக்கு நான் தகுந்தவாறு அபிநயம் எல்லாம் பிடிப்பேன்.
பிடிப்பீங்களா?
ஆ பாப்போம்.
நீங்க எங்கன்னு பாப்போம். குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. என்ன பயங்கர அபிநயமா இருக்கு.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே, குறு குருத்து வண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே.
கொஞ்சம் தான தானா போடு தந்தன தானா அடு தான
ஏதான தந்தாம் ஏதும் தனத்தையும்
தான தானா போடு தன தந்தீனா குறிஞ்சியிலே
தானா
பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
இங்கே விளங்கி வந்த சங்கநாதம் முழங்குதடி வனத்திலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே. அங்கே விலங்கு முழங்குதடி மலையிலே.
விளங்கி வந்த சங்கநாதம் முழங்குதடி
பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவத்தினை பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூடும் வனத்திலே.
பறவை கூடும் வனத்திலே வேடுவரின் புனத்திலே.
தேன் இருக்குது எங்கள் வேடுவட்டினை
தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவரின்
அந்த குறிஞ்சியிலே
குணத்திலே.
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே
தந்தான தானா ஒரு தன தந்தீனா
தான தந்தாம் ஏதும் தனத்தையும்.
கொடுத்தான தானா.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளிமலை நிலத்திலே. அங்கே
வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியரில் முகத்திலே.
முகத்திலே.
ஓ டேய்,
என்ன சுடுற எல்லாத்தையும். மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளிமலை நிலத்திலே. அங்கே
வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியரில் முகத்திலே.
முத்து மாலை பவள மாலை
மின்னுதம்மா கழுத்திலே
மூன்று கால உணர்ந்து சொல்லும் திறவிருக்கு மனசிலே.
திறம் இருக்குது மனதிலே.
முத்து மாலை பவள மாலை
மின்னுதம்மா கழுத்திலே
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறவி
திறம் இருக்குது மனதிலே.
அந்த குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே
கொடுத்தான தானா தந்தன தானா அட தான தானா
ஏதும் தனத்தையும்
ஒரு தன தந்தீனா தந்தான தானா ஒரு தன தந்தி தந்தான தானா
கொடுத்தன தானா போடு தந்தன தானா
ஏதும் தனத்தையும்.
தன தந்தீனா. இருக்கு ஆனந்தமா மகிழ்ச்சியா இன்பமா. அடே பறவைகள் எல்லாம் விரட்ட வேண்டிய நேரம் நெருங்கிருச்சு.
ஆமாங்கம்மா.
ஆமா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு சீத்தியா காலி வந்துட்டு போயிட்டாப்ல. என்ன செய்யலாம் பறவையெல்லாம்? உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம் நான் நினைச்சேன்.
விரட்டுவோம் மாமா. வேணாம் மாமா வேணாம்.
ஏன், என்ன காரணம்?
கல்யாணம் பண்ணனா மாமியா குடும்பம் தாங்க முடியல.
இப்ப சொன்னியே ஒரு வார்த்தை சரிதான், இருந்தாலும் உனக்கு என்ன அப்படி கொடுமை நடந்தது?
என் மாமியால ரொம்ப பண்றாமா.
ஒரு புது மருமகளை.
நேரடியா குடும்பம் பண்ற மாமியா கூட பிரச்சனை இல்ல, நம்ம கிட்ட நல்லவங்க மாதிரியே பேசிக்கிற மாமியா தாண்டி பிரச்சனை.
ஆமாங்கம்மா. ஷீ, ஒரு புது மருமகளை என்னென்னலாம் வேலை பார்க்க சொல்லலாம், கை காலை அமுக்க சொல்லலாம், வட்டு செம்பு விளைக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம் தானே.
என்னடி என்னெல்லாம் வேலை செய்யலாம்? தண்ணி இறைக்கலாம், கிணத்துல துணி துவைக்கலாம், ம்,
எந்த பெண்ணுமே பண்ணக்கூடாத வேலையை என்ன மட்டும் தம்மா பண்ணுன்னு சொல்றாங்க.
அப்படி ஒரு கொடுமையா உனக்கு நடக்குது. அதை நான் சும்மா விட மாட்டேன்.
ஆமாங்கம்மா.
என்ன அப்படி என்ன உன்னை பண்ணாங்க?
என் மாமியார் சொல்லுது, கல்யாணம் பண்ணிட்டா சாகம் தொட்டிக்கும் ஒரே புருஷங்கிட்டே இருக்கணும்ன்றதுமா.
என்ன உன்னை சித்திரவதைப்படுத்துன? என்ன சொல்றாங்க? ஆ, பொம்பளையாக ஏண்டி என்னமோ கொடுமைப்படுத்துறான்னு கேட்டா ஒரு ஏ
ஐயோ ஒத்துக்கிறாது. எனக்கு ராதா செல்விக்கு அதை ஒத்துக்கிறே ஒத்துக்கிறாது.
ஆத்தாடி
வாடி முதல்ல.
உனக்கு என்ன
ஒரு பெண்ணுன்னா ஒரு கணவரை கட்டி அவரோடு தான் வாழணும். ஒருவனை பற்றி ஒரு அகத்திலும் ஒரு ஒரு மொழி இருக்கு தெரியுமா? ஒரு வார்த்தை.
வாரத்துல ஏழு நாள் இருந்தாலும் வெள்ளி செவ்வாய்க்கு தானே சாமி கும்பிடுறோம்.
சரி, ஆமா.
அதே போல வெள்ளி செவ்வாய்க்கு புருஷனை மாத்திரணும்.
ஏய் என்னடி நீ பொம்பளையே கிடையாது.
ஏன் பாலிசி?
முதல்ல கொணற்றாலே கொணத்தி குழம்பு வச்சாலாம், கொதிக்காம இறக்கி வச்சாலாம்.
நான் பக்கா ரவுடி முண்டை. கொதிக்காம இறக்கி வச்சாலாம் கொணட்டி வைக்கிற குழம்பு பொம்பளை வைக்கிற குழம்புலயே கொதிக்காத ஒரு குழம்பு எது தெரியுமா?
என்ன
அது மட்டும் ரசம்.
ஏண்டி
ராதா செல்வி ரசம் மட்டும் கொதிச்சுச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் கடுக்குண்டி கடுக்கும் குண்டி
ஆ ஆ என்ன குண்டி? நல்ல குண்டி.
ஏய் கடுக்கும், சும்மா கடுக்கோட டீயை சேர்த்து ஏண்டி இப்படி பண்றீங்க?
கடுக்கும். ஆமாங்கம்மா.
இல்லையா?
பிள்ளைகளா நீங்களா? பறவையெல்லாம் விரட்டணும். என்ன பறவைனோட காக்கா வருது?
இந்த பெரிய காக்கா வந்துருச்சுல, அண்டங்காக்கா வந்துருச்சுல.
கிளி மாறி கத்து, குயில் மாறி கத்து. ஆலோலம் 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 அடானவம் போட்டிடும் அருள்நாதம். ஆலோலம் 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 அடா
ஆளோளம் போட்டிடும் ஆளோளம்
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
அட வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும் வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்.
சோ காண பறவைகள் ஓடி போங்க, உங்க காட்டு வெளி கூட்டு குரல் கேக்குதுங்க.
ஓரி
ஏய் ஏய் ஓட வைக்கல நீ பொம்பளையா? காண பறவைகளை ஓடி போங்க, காட்டு வெளி கூட்டு குரல் கேக்குதுங்க. கடமைய செய்ய வேணும் ஒத்து போங்க,
கடமைய செய்ய வேணும் ஒத்து போங்க,
கடமையை செய்ய வந்து ஒத்து போங்க.
வந்த காரியத்தை தடையில்லாமல் ஒதுங்கி செல்லுங்க.
காரியத்தில் இல்லாம விலகி செல்லுங்க.
சோ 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 ஏய் பா நியாயம் பண்றாளே. ஆளுக்கு மண்டை உடைச்சு, ஆளுக்கு ஏற்கனவே
ஒரே அடி.
ஏய் ஆளுக்கு ஒரு பக்கமாக ரெண்டு பறவை.
இது
ஏ ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணு இப்படி எல்லாம் வன்முறையா தாக்கக்கூடாது.
சரிங்கம்மா, இது வன்முறை இல்லையம்மா.
ஆளுக்கு ஒரு திசையிலிருந்து பறவைகளை விரட்டலாம்.
சரிங்கம்மா.
இதுவோ திணைப்புணம். இங்கே வேள்விமலை சாரலிலே பெரியவர்கள் தவ யோகிகள் முனிவர்கள் யாராவது வருவார்கள்.
ஆ கண்டிப்பாக அம்மா.
அப்படி யாராவது வந்தார்களே ஆனால் இந்த இடத்தினுடைய தலைவி வள்ளி அழைத்ததாக அவர்களை அழைத்து வாருங்கள்.
சரிங்கம்மா, கண்டிப்பாக.
தோழிகளே, ஆளுக்கு ஒரு பகுதியை பிரிந்து செல்லலாம் வாருங்கள்.
சரிங்கம்மா.
ஆளோளம் சோ.
ஏய்
மண்டையில அடிச்சு.
ஏய் முருகே மாமா, சும்மா இருந்தா ஏழாம் நம்பர் ஊம்ப பக்கத்து வா.
என்னம்மா? ஏய் பாடவா? அப்படியே சரி, போனோம் அப்புறம் பாடுவோம். சரி சரி பாடலாம்.